இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, பத்திரிகையாளர் சகோதரர்களே, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபர்ஸ், மேலும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும், எங்களெல்லாம் படத்தில் போட்டு அழகு பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள், மேலும் உள்ள அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், பாடகர் பிரசன்னா தானே பிரசன்னா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, அரவிந்த்ராஜ் வந்திருக்காரு, அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இதான் எனக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடினா எனக்கு அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் இன் மெட்ராஸ் நான் ஸ்வெட்டர் போட்டுட்டு சுற்றுறேன். எனக்கே புரியல என்னடான்னு பார்த்தா ரொம்ப குளிருது குளிருது எனக்கு. பார்த்தா ஃபீவர் எனக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி நான் கூப்பிட்ட பிள்ளைய எப்படிப்பா போகிறது அப்படின்னு யோசனை பண்ணேன். இருந்தாலும் சரி நீயே வண்டி அனுப்புன்னு அவன் அவன் தலையில் கட்டி விட்டேன். அதுக்கும் அனுப்பிச்சிட்டான் வண்டியை வேறு. என்னடா வந்தே ஆகணும் போல இருக்க இப்போ நம்மன்னு சரின்னு வந்துட்டேன். But I know is a very good music director. ஏன்னா அதில் அந்த கடைசி தோட்டால நானும் அவளும் அந்த பாட்டு இவர் பாடியிருக்கார், பிரசன்னா பாடியிருக்காரு. அதில் நானும் ஸ்ரீஜா அவர்களும் நடித்திருக்கிறோம். இவர் சொன்னாங்கல்ல இந்த கதாநாயகன் கதாநாயகன் இதை சொல்லாதீங்கடான்னு பல தடவை சொல்லிட்டேன். ஏன்னா என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா நாங்கள் கதாநாயகன்லாம் பண்ணியிருக்கோம், நாலஞ்சு படம் பண்ணியிருக்கோம். அதுக்கு அதெல்லாம் காலங்கள் போயிடுச்சு, முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ போய் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒருவேளை பார்க்குறவங்க ஓஹோ இவர் கதாநாயகன் தான் செய்வார் போல இருக்கு, இதுக்கு வரப்பட்டார் போல இருக்கு, கூப்பிட விட்டாங்கன்னா ரொம்ப போயிடும். அதுக்காக சொல்கிறேன். மேலும் இந்த பாட்டை காமிச்சாரு. ஒரு பாடலுக்கு இவ்வளோ தூரம் யாரும் ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது வெளியீட்டு விழா, அதற்கு நண்பர்கள் பத்திரிகைக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி செய்கிறதுன்றது நான் வாழ்க்கையில் முதல் தடவை பார்க்குறேன். எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் இருக்குது சினிமாவில். ஃபிஃப்டி இயர்ஸை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு புரியல. என்னை கூப்பிடும்போது கூட என்னடா எதுக்குடா கூப்பிட்றான் கேட்டால் ஒருவேளை கடைசி தோட்டாக்காக கூப்பிட்றானா கேஸ் அதை முதல்ல பண்ணிட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா ஒரு பாட்டுக்கு வந்து பார்க்கணும், ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவனுக்கு வந்து நல்ல மியூசிக் டைரக்டர், அவங்க ஃபேமிலியை பாருங்கள், எல்லாரும் அவங்க சிஸ்டர் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்றது உண்மையிலேயே பெரிய விஷயம். எல்லாருக்கும் இப்போ கூட நான் அரவிந்த்ராஜோட பேசும்போது சொல்லிகிட்டு இருந்தேன், என் வீட்டில் இதெல்லாம் நவர மாட்டுறாங்க, கூப்பிட்டா வரவே மாட்டுறாங்க.
ஆனால் இவங்க முன்னாடி நின்று, ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லேயும் பார்த்துருக்கேன் கொடைக்கானல்ல, அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமாக பண்ணக்கூடிய அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள். அவர் கண்ணு வேறு பெருசு பெருசாக இருக்கா, அதில் வேறு அப்படியே குனிஞ்சு பார்ப்பான், வேறு பயமாக இருக்கும். என்ன எதுக்கு பார்க்குறான், ரெண்டு நாள் அதிகமாக வேணுமா இப்படி, இல்லைன்னா இப்போயே ஓடிட்டு போயிடுறான்னு சொல்கிறானா. ஏன்னா அஞ்சு நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சி விடுவான். அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சவன் எல்லாம் தெரிஞ்சவன். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க jack of all trades and master of none சொல்லுவாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்குமே மாஸ்டர் தான், எல்லாத்துலேயுமே மாஸ்டர் தான் Saminathan. Very nice of him. அவருக்கு நான் உண்மையிலே பாராட்டுறேன். புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அவரே முதல்ல புது ஆள் மாதிரி தான் சினிமாவில் இருந்தாலும் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸு, நல்ல டேக்கிங்ஸு. இப்போ டிஓபி பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா வேறு எங்கேயுமே சொல்லி நான் கேள்வி கூட பட்டதில்லை, இதை பற்றியே சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் கடை கடைநிலை தோ ஆள் வரைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ராஜேஷ் அவர்கள். இந்த அடுத்த படம் கூட சொன்னான், அவன் நான் பின்னாடி தேடுறேன், டைரக்டர் உட்காந்துருக்கான், தேடுறேன் தேடுறேன் கிடைக்கல. இன்னொன்று பார்த்தா என் பின்னாடி உட்காந்துருக்கான். இங்கே இவ்வளோ பையன். அவன் ஒரு கதை சொல்கிறான் என்கிட்ட, ரெண்டு கதை சொன்னான். ஒரு கதை நல்லா இருக்குப்பான்னு சொன்னான். இல்லைண்ணா நீங்கள் தான் நடிக்கிறீங்க அதில்னு சொல்லிட்டான். ஆடப்பா சொல்லியிருந்தா சொல்லியிருக்க மாட்டேன் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா திறமை எங்கே இருக்கோ தேடி பிடிக்கிறான் சாமிநாதன். மற்ற விஷயங்கள்லாம் விடுங்க, திறமை இருப்பது வந்து வரணும்ல சினிமாவுக்கு. இவன் போனவங்களாம் வரணும், சின்ன பசங்க எல்லாரும் வரணும். இந்த பின்னாடி ரோலில் ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க, ஒருத்தனையும் தெரியாது யாருக்கும். அவங்க தான் எடிட்ரு, ஒருத்தன் வந்து டைரக்டரு, இப்படி இப்படி இருக்காங்க ஒரு டீம். அருமையான டீம் இது, இது பாராட்டுக்குரிய டீம். நான்லாம் அவங்களோட நடிக்கும் போது யாருக்குமே எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான்லாம் தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்தா ரொம்ப கஷ்டம், அதனால தான் கொடுக்கறது இல்லை. வந்தால் கம்முன்னு உட்காந்துருக்கிறது, அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ போகிறது. ஆனால் அவங்களுக்கும் அது மாதிரி தெரியும் இவர். ஏன்னா கொடைக்கானலில் ஏழு மணிக்கு போய் நிற்பேன் ஷாட்டில், அது ஒரு வியாதி நமக்கு. அதனால் ஏழு மணிக்கு நின்னோம்னா கரெக்டாக சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அஞ்சு காலுக்கெல்லாம் விட்டுருவாங்க, என்ன தொல்லை கிடையாது. ஆனால் என்ன எனக்கு பிடிக்கலன்னா நாலு நாள் கேட்பாங்க, ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க, மெட்ராஸ் போயிடுங்கன்னு சொல்லுவான். எங்கடா இருக்குது மெட்ராஸ், எங்கே இருக்குடா கொடைக்கானல், என்னடா பேசுறீங்கன்னு. அது மாதிரி அவன் ஒர்க்கஹாலிக் சாமிநாதன். திடீர்னு பார்த்தா அவனே ஆக்ட் பண்ணுறான் அதில்.
எல்லா விதமான டேலண்ட்டும் உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து, அவங்களோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வயசு சின்ன பையன் மாதிரி ஆகிட்டு எழுபத்தி ஒரு வயசு தெரியாத அளவில் இருக்கிறேன். ஏன்னா இவங்களோட சேர்ந்ததுனால. இந்த படம், இந்த இந்த பாட்டு சொல்கிறீங்க, பாட்டு நல்லா வரணும். கடைசி தொட்ட படம் நல்லா வந்திருக்கு, நான் பார்த்தேன் படத்தை. அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்திருக்கான். அதுக்காக சாப்பாடெல்லாம் போடாமலாம் இல்லை, எவ்வளோ பெரிய கம்பெனியில் சோறே போட மாட்டான். ஆனால் இவன் நல்லா எங்களெல்லாம் கவனித்து கொடைக்கானலில், கொடைக்கானல் ஆகட்டும், பாண்டிச்சேரி ஆகட்டும், எனிவேர் you name it, எல்லா இடத்துலையுமே நல்ல பெருமையாக செஞ்சிட்ருப்பான். அதுக்கு என்ன ஏன் கூப்பிட்டான்றதுக்கு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கும் பாட்டுக்கு ரொம்ப தூரம், எங்கள் குடும்பத்துக்கு எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்ருக்காருன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்திருக்கிறார். அந்த மரியாதையை அதற்காக நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு இந்த ஓகே எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த producer sir and One Chance அஃபிஷியலுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ பெரிய லெஜண்ட் சீஃப் கெஸ்ட் முன்னாடி எங்களோட சாங் ரிலீஸ் ஆகுறதுக்கு ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இது எனக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, லைக் எங்களுக்கு ஷூட்டிங் டைமில் ரொம்ப அஹ், நல்லா இருந்தது. ஆக்சுவலி நிறைய எக்ஸ் பிளேசஸ்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். லைக் நாங்கள் அந்த ஒரு ட்ரீ மேலே இருந்தது, அதுக்கப்புறம் ரொம்ப கிரிட்டிக்கலான பிளேஸ்லலாம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. சும்மா வந்தோம் நடிச்சோம் போனோம் இல்லாமல் அந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் எங்கள் க்ரூ ஃபுல்லாகவே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. And director சாருக்கும் ரொம்ப thanks. Thank you so much.